வணக்கம், welcome to kikku papa channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பு இல்லாமல் ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோங்க. அது என்ன வச்சு செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம வீட்டில் இருக்க பிஸ்கெட்டை வச்சு தாங்க செய்ய போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குட் டே பிஸ்கெட் எடுத்திருக்கேங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய சைஸு குட் டே பிஸ்கெட் எடுத்திருக்கீங்க. நீங்கள் குட் டே பிஸ்கெட் தான் எடுக்கணும்னு இல்லை, ஓரியோ பிஸ்கெட்டு இல்லைனா உங்கள் வீட்டில் இருக்க எந்த பிஸ்கெட்டாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். பட் சாக்லேட் ஃப்ளேவரில் இருக்கிறதா எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்கெட்டை ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து மாற்றிக்கிறேங்க. ஏன்னா இது நம்ம மையாக தான் அரைச்சி எடுக்க போகிறோம். அதனால் ஃப்ளேவருக்காக ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேங்க. ரெண்டையும் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு 30 செகண்ட் அந்த மாதிரி மிக்சியை விட்டு விட்டு அரைச்சி எடுங்க. சூடாக விட்டுற வேண்டாம் மிக்சியை. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மையாக அரைச்சி எடுத்துட்டேங்க. நல்லா பவுட்ரு மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்குங்க. இது கூட வந்து 2 ஸ்பூன் அளவு பால் பவுட்ரு ஆட் பண்ணிக்க போகிறேங்க. பால் பவுடர் பார்த்திங்கன்னா இன்னும் உங்களுக்கு அடிஷ்னல் டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக தான். நட்ஸு வந்து வீட்டில் இருந்தால் ஆட் பண்ணுங்க, இல்லைன்னா பரவாயில்லைங்க. குட்டி குட்டியாக உடச்சிட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணியிருக்கேங்க. முழுசாக ஆட் பண்ண வேண்டாம். இப்போ எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம வந்து மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துடங்க. அது கட்டி கட்டியாக இருக்கலாம் ஒரு சில இடத்துல. அதனால் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா மையாயிடும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பால் ஆட் பண்ணுறேங்க. நிறைய பால் ஆட் பண்ணிடக்கூடாது, ஒரு ஸ்பூன் அளவுக்கு போதுங்க. சூடான பால்லாம் இல்லைங்க, நார்மலாக நம்ம வீட்டில் இருக்க காய்ச்சி ஆற வச்சுருக்கோங்க, அந்த பால் ஆட் பண்ணால் போதும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் பத்தலைன்னா நீங்கள் அடிஷ்னலாக ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. நிறைய ஆட் பண்ணிடாதீங்க, அப்புறம் தண்ணி ஆகிடும். இப்போ வீடியோ பார்த்தா தெரியும் பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறோம், குட்டி குட்டியாக வந்து பால் மாதிரி பிடிச்சி எடுத்துக்க போகிறோங்க. ஒரே சைஸ்க்கு ஒரே மாதிரியாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா ரவுண்ட் ஷேப்பில் பிடிச்சதுக்கு அப்புறமா நடுவில் வந்து இந்த மாதிரி வந்து அழுத்தி விடுங்க. கார்னர்லாம் விரிசல் விடாத அளவுக்கு நல்லா அழுத்தி விட்டுருங்க. இது வந்து நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக கூட போட்டுக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி நடுவில் வந்து அழுத்தி விட்டு இந்த மாதிரி பாதுஷா வரலைங்க அந்த மாதிரி கூட பிடிச்சிக்கலாங்க. உங்கள் சாய்ஸ் தான். எல்லாமாவே இதே போல் பண்ணி எடுத்துக்கோங்க. வீடியோ பார்த்தா தெரியும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நட்ஸ் எதற்காக ஆட் பண்ணேன்னா இந்த டெக்கரேஷனுக்காக தான் ஆட் பண்ணேன். அதனால தான் ஆட் பண்ணலனாலும் பரவாயில்லன்னு சொல்லி சொன்னேன். ரெண்டாவது உங்களுக்கு பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. வீட்டில் எதுவும் இல்லாத டைமில் பிஸ்கெட் வச்சு டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபியாக இருக்குங்க. ரொம்ப டைம் எடுக்காது, மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10 நிமிஷமே அதிகங்க. டக்குன்னு செய்யக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பிஸ்கெட் ஏதாச்சும் இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு குட்டீஸ்க்கெலாம் கொடுக்கலாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட் வைஸ் சூப்பராகவும் இருக்கும். ஒரே மாதிரி பிஸ்கெட் கொடுத்தீங்கன்னா பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அதிகமான பொருளை வச்சு செய்யலைங்க, ஒரு 4-5 பொருளை வச்சு தான் செஞ்சுருக்கோம்.
ரொம்ப குட்டி சாப்பிட்ற மாதிரி இருந்தால், அதாவது சின்ன குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நட்ஸை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போடாமல் என்ன பண்ணலான்னா, நம்ம மிக்சியில் அரைச்சோலங்க அந்த டைம்லேயே நட்ஸை போட்டு அரைச்சி கூட ஆட் பண்ணிக்கலாம். அது இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் கிக்கு பாப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.